அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், மின்மணி எனக்கு ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா அவள் 2-3 நாளாக சாப்பாடு நல்லா சாப்பிடலை. நேற்று தான் அவளை உத்து பார்க்குறப்ப அவள் காலில் வந்து புண்ணு இருந்ததை நான் கண்டுபிடிச்சேன். போனேன், சார் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்துட்டாரு. எல்லாம் சீலு அந்த மாதிரி ரத்தம் இருந்தது.
சார்.
ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அவளுக்கு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ட்ரிப்பு போட்டு விட்டாங்க.
இப்போ வந்து ஆயிடுச்சுங்களா இல்லை முதலே இருந்து?
ஏன்னா அவளோட ரொம்ப வீக்னஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ரிப்பு போட்டு வந்தேங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் மின்மணி கொஞ்சம் நல்லா நார்மலாக இருக்கிறா. பாவம் குழந்த 3 நாளாக சாப்பிடல. அவளுக்காக தான் நான் போயிட்டு வந்தேன். எல்லோரும் ப்ரேயர் பண்ணுங்கள், அந்த குழந்த நல்லா வரணும்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.
அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி, சின்ன கண்மணி கண்மணி கண்மணி, அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி, மின்னும் மின்மினி மின்மினி மின்மினி, அம்மம்மா பிள்ளை கனி, அங்கம்தான் தங்கக்கனி.